எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ரொம்ப நாள் கழித்து ஒரு இங்கிலீஷ் ஸ்டோரி படிக்க போகிறேன். இந்த ஸ்டோரி லைப்ரரியில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது படிக்கணும்னு. இந்த புக் பேர் The Cow Who Climbed a Tree. கேவ்னா பசுமாடு. பசுமாடு மரம் மேலே ஏறுமா? அதை பற்றின கதை தான். இந்த புக்கை எழுதினது ஜெமா மெரினோ. ட்ரீனா மரம்ல. ஸோ இங்கே ஒரு பசுமாடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பசுமாடு மரம் ஏற போகுதாமே, பார்க்கலாம். Tina, அந்த பசுமாடு பேர் Tina. Tina was a very curious cow. க்யூரியஸ்னால் என்ன? எப்போ பார்த்தாலும் இது ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் இப்படி இருக்குது, இது மட்டும் ஏன் இப்படி மாறுது, இது ஏன் இப்படி ஓடுது அப்படின்னு ஏதாவது க்யூரியஸாகவே இருப்பாள். யார்? நம்ம Tina. She had a thirst for discovery. அதாவது எப்பயுமே இது எப்படி நடக்குது, இது ஏன் இது மாதிரி இருக்குது, இது ஏன் மெதுவாக தான் போகுது, ஏன் ஃபாஸ்ட்டாக போக மாட்டேங்குது, ஏன் இது கீழே தான் போகுது, ஏன் மேலே போக மாட்டேங்குது அப்படின்னு ஏதாவது அவள் கேள்வி கேட்டே இருப்பாள். And she wants to know the answers for it. அதுக்கு என்ன விடைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்படுவாள். இதுதான் நம்ம Tina. Tina வந்து மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு, இந்த பூத கண்ணாடி சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு எல்லாத்தையும் பார்க்குறா, புக்கு படிக்கிறா. ஆனால் அங்கே வந்து அவளோட சிஸ்டர்ஸ்லாம் உட்காந்து அவங்க பாட்டுக்கு புல் ஃப்ளவர்லாம் சாப்பிட்டுருக்காங்க. Her mind was full of wonderful things. எதையாவது பற்றி யோசிச்சுட்டே இருப்பாள். ஒரு ராக்கெட் மட்டும் இருந்ததுன்னு நம்ம மூணுக்கு கூட போகலான்னு, நிலாக்கு போகலான்னு அப்படிலாம் அவளுக்கு தோணும். All of which her sisters found very silly. அவளுக்கு மூணு அக்காவோ தங்கச்சியோ இருக்காங்க. அவங்க மூணு பேரும் வேறு வேலையே இல்லையா உனக்கு Tina, நல்லா அழகாக வந்து சாப்பிடு, புல்லை சாப்பிடு, இந்த ஃப்ளவர்ஸ்லாம் சாப்பிடு, அதை விட்டு இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்டுருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இம்பாசிபிள், நீ நினைக்கிறதெல்லாம் பாசிபிளே கிடையாது, ரிடிக்குலஸ், பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, it's nonsense, உனக்கு புத்தியே இல்லையா, இதெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பியா? They would say every time she told her amazing ideas. ஏதாவது புதுசாக அவ சொல்லி, நம்ம இது மேலே கையில் போய் மூனை போய் பார்க்கலாமா, ஸ்டாரை போய் பார்க்கலாமா அப்படிலாம் ஏதாவது சொன்னால் எல்லாமே வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. Her sisters were only interested in one thing, fresh and juicy grass. நல்லா உட்காந்து புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். One day when Tina was exploring the woods, woodsனா காடில் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கா. பார்த்துட்டு இருக்கும்போது she decided to try something new. ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணலான்னு நினைக்கிறா. என்ன பண்ணுறா? She began to climb a tree. அந்த மரத்தோட கிளைகள் மேலே ஏறி ஏறி அப்படியே மேலே ஏறிடலான்னு நினைக்கிறா. Up and up she went. அப்படியே மேலே ஏறி போயிட்டே இருக்கா. மேலே போனால் and at the top Tina Couldn't believe her eyes. மேலே மரத்துக்கு மேலே போயாச்சு, உச்சிக்கு போயாச்சு. அங்கேருந்து பார்த்தா அவளால் நம்பவே முடியல, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது சுற்றி இருக்கிற இடம்லாம். Unlike the fierce dragons she had seen in her books, this one was friendly. அங்கே மர உச்சிக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஒரு டிராகனும் பார்க்குறா. அவள் படிச்சிருக்கிற புக்ஸ் எல்லாத்துலேயுமே டிராகன் வந்து ஹான்னு வாயை திறக்கும், வாயிலேருந்து தீ புலம்பெல்லாம் வரும் அப்படின்னு தான் படிச்சிருக்கா. ஆனால் இங்கே இருந்த டிராகன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக அவளோட நல்லா கைண்டாக இருக்குது. அண்ட் வெஜிடேரியன். ஆஹா, முதல் முறையாக ஒரு டிராகன் மீட்டெல்லாம் சாப்பிட்டாதான், vegetarian. All afternoon they talked about wonderful dreams and incredible stories. ரெண்டு பேருக்கும் நிறைய கனவுகள் இருக்குது, அதை பற்றிலாம் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்காங்க. Tina couldn't wait to tell her sisters about her new friend. சீக்கிரமாக போய் தங்கச்சி அக்காவெல்லாம் பார்க்கணும், பார்த்துட்டு எல்லார்கிட்டையும் இந்த டிராகனை பற்றி சொல்லணும்னு டீனாவுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. But her sisters were not impressed. They're like, dragons don't exist, cows can't climb trees, impossible, ridiculous, nonsense, they said. And with that, they went to bed. So அவங்க நம்பவே இல்லை. என்ன உளர்ற, டிராகன்ஸ்லாம் சும்மா புக்கில் தான் வரும், டிராகன்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது, அப்புறம் நீ வந்து மரம் ஏறினியா, அதெல்லாம் பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டாங்க. யார்? டீனாவோட sisters. But the next morning Tina was nowhere to be seen. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக உட்காராங்க, திரும்ப அதே புல் ஃப்ளவர்லாம். ஆனால் டீனாவை அங்கே காணும். Her sisters found a note, gone flying with the dragon of the woods அப்படின்னு Tina எழுதி வச்சிருக்கு. சரி, என்னை தேடாதீங்க, நான் வந்து டிராகனோட கொஞ்சம் பறந்து விளையாட போகிறேன், அதுக்கு தான் நான் போயிருக்கேன், ஸோ அதனால் என்னை தேடாதீங்கன்னு. Well, that was it. Tina's nonsense has gone too far. The sisters decided to go and find her and bring her home. அவங்க அந்த நோட்டை படித்த உடனே, ஐயோ கடவுளே, இந்த பொண்ணு பண்ணுறது ரொம்ப பேடாக இருக்கே, என்ன பண்ணுறது, ஓகே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மூணு பேரும் அந்த காட்டுக்கு போயிட்டு அவளை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. போய் பார்க்குறாங்க. For the first time they ventured beyond the farm and into the woods. இதுதான் முதல் தடவை அந்த சிஸ்டர்ஸ் வந்து ஃபார்ம், அதாவது இந்த வயல்லாம் இருக்கிற இடத்தெல்லாம் விட்டு இப்போ தான் காட்டுக்கு வராங்க. அவங்க பார்த்தா அவங்க they were so surprised. They never imagined it would be so beautiful. இவ்வளோ அழகாக இருக்கும்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. And then they came across something very strange. Impossible, they said. அங்கே பார்த்தா அங்கே வந்து ஒரு பன்னிக்குட்டி, பன்னிக்குட்டி தான் நினைக்கிறேன். அந்த பன்னிக்குட்டி வந்து பறக்க போகுது போல், ஃப்ளையிங் லெசன்ஸ் எங்கேயோ நடக்குது, அதில் வந்து it's taking part. அந்த இடத்துல டீனாவும் இருக்கா. But the first cow began to climb and one after the other up they went. So அங்கே ஃப்ளையிங் லெசன்ஸ்லாம் நடக்கிறத பார்த்துட்டு, ஆஹா நாமளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அந்த சிஸ்டர்ஸ் மேலே ஏறுறாங்க.
மேலே ஏறி பார்த்தா the world beyond the fields was extraordinary. அவங்க அங்கேருந்து பார்க்குறாங்க, வேர்ல்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. But where was Tina? Suddenly the cows looked up. எங்கே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, டீனாவை காணுமே அப்படின்னு மேலே பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாரும் பேராஷூட்டில் பறந்துட்டு இருக்காங்க. It was impossible, it was ridiculous, it was nonsense, but it was true. சாத்தியமே இல்லை, இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது உண்மையாகவே நடந்திருக்கு. Tina was flying, நம்ம Tina. And when she asked her sisters to join her, they said something that they never said before. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு Tina சொன்ன உடனே அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? Yes, why not? So impossible, ரிடிகுலஸ்லாம் சொல்லாமல், அட நாங்களும் வரோமே அப்படின்னு அழகாக அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் மேலே பார்க்குறாங்க, இவ்வளோ அழகாக இருக்குது மூன் அப்படின்னு. And after that they could not wait to see what else was possible. அதுக்கப்புறம் அவங்க வந்து நமக்கு என்னெல்லாம் ட்ரை பண்ண முடியுமோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பண்ண முடியும், இதுதான் நம்மளால் முடியும், இதுதான் நம்மளால் முடியும், இதெல்லாம் நம்மளால் முடியாது அப்படின்லாம் உடனே முடிவு பண்ணக்கூடாது. ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அம்மா அப்பா அதுக்கு தான் இருக்காங்க. அம்மா அப்பா கிட்ட சொல்லி, அம்மா எனக்கு அதை ட்ரை பண்ணணுமா, எனக்கு இதை படிக்கணுமா அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா சொல்லுங்கள். அதுதானே வேணும். எப்போ பார்த்தாலும் ஐயோ எனக்கு இதெல்லாம் முடியாது, எனக்கு இதெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லாமல் keep trying, life is fun. இதோட இந்த கதை முடியுது. அடுத்த கதை சந்திப்போம், பார்க்கலாம்.